சிலப்பதிகாரம் குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். அந்த சிலப்பதிகாரத்தில் நமக்கு மேலோட்டமாக நாம் சிலப்பதிகாரம் என்ற உடனே ஞாபகம் வருவது என்னன்னா, கற்புக்கரசி கண்ணகி, கொலையும் செய்வாள் பத்தினி, பத்தினி என்ன சொன்னாலும் அது நடக்கும். இதெல்லாம் வந்து நாம புரிந்து வைத்துக் கொள்ளுகிற ஒரு அறநெறிகள். அதற்கு அப்பாற்பட்டு இந்த கண்ணகியினிடம் இருந்த ஒரு மற்றொரு முக்கியமான ஒரு இது வந்து இங்க நம்ம யாரும் வெளிப்படையா அதை பற்றி புரிந்து கொள்ளப்படவில்லை, பேசவில்லை. என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, தன்னை விட்டு பிரிந்து சென்ற கணவர் எல்லா பொருட்களையும் இழந்த பிறகு தன்னிடம் வந்திருக்கின்ற அந்த நிலையை உணர்ந்த கண்ணகி என்ன சொல்றாங்கன்னா, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே, என்னை தன்னந்தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே, என்னுடைய உடல் சுகத்தை விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படி என்று அவர்கள் கேட்கவில்லையாம். என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் இல்லாததால் என்னால் அறவோர்க்கும் எல்லாருக்கும் இயலார்க்கும் என்னால் உதவி செய்ய முடியவில்லை. அதாவது உதவி செய்ய முடியலைன்னா, இப்ப சாதாரணமா அந்த நாளுடைய நெறி, வாழ்க்கை நெறி எப்படி இருந்ததுன்னா, கணவன் மனைவியோடு சேர்ந்து இல்லறம் வாழ்கின்ற இடத்துல தான் எல்லாருமே பிச்சையே கேட்பாங்களாமா. அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு அடுத்தவர்களுக்கு அன்னமிடக்கூடிய, உதவக்கூடிய, உபசரிக்கக்கூடிய, விருந்தளிக்கக்கூடிய வாய்ப்பை இழக்கச் செய்து விட்டீர்களே என்று வருந்தினார்களாம். இதை வந்து எவ்வளவு பேர் இதை கடைபிடிக்கிறார்கள், எவ்வளவு பேர் இதை கண்ணகியின் ஒரு மற்றொரு கற்புக்கரசியாக இருந்த கண்ணகியினுடைய ஆழ்மனதில் இருந்தக்கூடிய அந்த இல்லற நெறி, விருந்தோம்பல், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து காத்திருப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய ஒரு அந்த உயிர் நேயம், அந்த உயிர் நேயம், அதாவது கற்போடு கூட சேர்ந்த அந்த உயிர் நேயம் தான் நாங்க அவருடைய சிறப்புக்கு முக்கியமாக நாம கருதப்பட வேண்டியது. அதை நாம் உள்வாங்கிக் கொண்டு வாழ்க்கையில பின்பற்றப்பட வேண்டியது அந்த நேயம், உயிர் நேயம், இறை நேயம், தன் நேயம், மனித நேயம், இந்த எல்லா நேயங்களையும் உள்ளடக்கி. ஏனென்றால் கற்புக்கரசி சிலம்பு காவியம் எடுத்த உடனே என்ன வரும்னா, பொதுவாக சிலப்பதிகாரம்னாலே சிலம்பு காவியம், கற்புக்கு அரசி கண்ணகி. அந்த கற்பு என்பது இந்த உயிர் நேயத்தையும், உயிர் நேயம் என்பது எல்லாருக்கும் இயலாருக்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் தன்னை மூத்தோர்க்கும் எல்லாருக்கும் பசியை போக்கக்கூடிய, அவருடைய தேவையை அறிந்து இன்னலை போக்கக்கூடிய பிற உயிர் பற்றிடும் சுகதுக்க உணர்வினை தமதாகவே எண்ணி அந்த அவர்களுடைய துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு மனித நேய உயிர் நேய சிந்தனை. இந்த சிந்தனையும் நாம சிலப்பதிகாரத்திலிருந்தும் கண்ணகியிலிருந்தும் நாம் பெறுகிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி. வாழ்க இசைவுடன், வாழ்க நிறைவு. மகிழ்ச்சி.